ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். ரொம்ப நாள் ஆயிடுச்சு வீடியோ போட்டு. எனக்கு வீடியோ போடுறக்கே டைமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், சாரி. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஒரு மாதமாக நான் என்ன பண்ணேன்னு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டிருக்கிறேன். நிறைய நிறைய வீடியோ எடுத்து வச்சேன், ஆனால் ஃபுல்லாக போட முடியல. ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் போட்டு விட்டுடலாம் அப்படின்ட்டு நான் போட்டிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு இல்லையா, நிறைய பேர் எதிர்பார்த்துருப்பாங்க, நிறைய பேர் எதிர்பார்த்துக்கவே மாட்டாங்க. என்னடா ஓ இவங்க சேனலே க்ளோஸ் பண்ணிட்டாங்களோ அப்படின்னு கூட நினச்சிருப்பாங்க. அப்புறம் தான் சரி கொஞ்சமாக நம்ம எடுத்து வச்ச வீடியோவெல்லாம் நம்ம போடலாம் அப்படின்ட்டு அப்லோட் பண்ணியிருக்கிறேன். எல்லோரும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்த இடையில வந்து பார்த்திங்கன்னா ஒரு கல்யாண ஃபங்க்ஷனுக்கு போயிட்டோம். இது வந்து எங்கள் வீட்டில் அவர் வீட்டு சைடு ஃபங்க்ஷன் தான். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பாப்பாவுக்கு பர்த்டே, அதுக்கு வந்து நம்ம ஐஸ்கிரீம் கேக் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். அந்த கேக் தான் இது. நல்லா இருக்கா? எல்லோரும் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் கேக் சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் சொல்லும்போது. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா இது கூடவே ஒரு டிஷ்ஷும் பார்த்துடலாமே அப்படின்ட்டு எப்பவும் போல தான் தயிர் சட்னி, அதாவது தயிர் பச்சடின்னு சொல்லுவீங்க, அது வந்து தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நான் வந்து பார்த்திங்கன்னா 2 பெரிய வெங்காயம் சின்ன சைஸாக தான் எடுத்துருக்கிறேன். அதை வந்து இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு லைட்டாக உப்பு, ஒரு துண்டு இஞ்சி, பூண்டு, ஒரு பச்சை மிளகா எல்லாம் கட் பண்ணி போட்டு இடித்து நல்லா கலக்கி எடுத்து வச்சுட்டு, அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிட்ஸ் கழித்து தயிரும் லெமன், புளிப்பு வேணும்னா நான் பேக்கெட் தயிர் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு புளிப்பு வேணும்னா லெமன் போட்டுக்கலாம், இல்லை தயிர் புளிப்பாக இருந்தால் லெமன் போட வேண்டிய அவசியம் இல்லை. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து தயிர் சட்னி செய்வேன். ஃபைனலாக இதுதான் நம்ம வீட்டு குட்டீஸ். Bye friends.